வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 4710 4 wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 47 HP வரும். 4450 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, shuttle gear, 4 wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது. லைட்டாக ஓன் யூஸ்க்கு மட்டும் சேர் ஓட்டியிருக்கிறாங்க. TN 49 registration. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 4710 4 wheel drive shuttle ஷிஃப்ட்டோடு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.